தமிழ் சின்ன திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு ஏழு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் நினைத்ததேன் வந்தாய் சீரியலில் மனோகரி ரூம் பாயிடம் போனை கொடுத்த நிலையில் சுடரும் ராமையாவும் அவனை துரத்திச் சென்று மடக்கிப் பிடித்து ஒரு இடத்தில் கட்டி வைத்து எழிலுக்கு ஃபோன் செய்து ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக இருந்தவனை பிடித்துவிட்டதாக கூறுகின்றனர். இதையடுத்து எழில் வீட்டிலிருந்து எதிரே வந்த மனோகரி எங்க போற எழில் என்று கேட்க, ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமானவனை சுடர் புடிச்சிட்டா என்று சொன்னதும் மனோகரி அதிர்ச்சி அடைகிறாள். அப்பாவுக்கு ஃபோன் செய்து ரவுடிகளை அங்கு அனுப்பி ரூம் பாயை காப்பாற்ற சொல்லுகிறாள். இதையடுத்து இன்று நடப்பதை பார்க்கலாம். இன்றைய எபிசோட்ல எழில் சுடர் சொன்ன இடத்திற்கு வர சுடர் வாங்க சார் இங்கதான் இருக்கான் என்று சொல்லி அவனை அழைத்துச் சென்று ரூம் கதவை திறக்க உள்ளே யாரும் இல்லை. இதனால் எழில் சுடர் மீது கோபப்படுகிறான். உன்னால எவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தேன் தெரியுமா என்று கோபத்தில் கத்துகிறான். ரூம் பாய் காணாமல் போனதை நினைத்து மனோகரி நிம்மதியடைகிறாள். அதன் பிறகு அவளது அப்பாவுக்கு ஃபோன் போட்டு நீங்க தான் ரூம் பாயை தப்பிக்க வச்சீங்களா என்று கேட்க அவர் நான் எதுவும் பண்ணல, எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்ல மனோகரி குழப்பம் அடைகிறாள். இருந்தாலும் தலை தப்பித்தது சந்தோஷம் என நினைத்துக் கொள்கிறாள். அடுத்ததாக தீபா மற்றும் இந்து என இருவரும் பேசிக் கொண்டிருக்க இங்கு வரும் சுடர் எல்லாமே போச்சு, எப்படி தப்பிச்சான் அவன் என்று அந்த ரூம் பாய் மீது இருக்கும் கோபத்தில் அங்கிருக்கும் பீரோவில் குத்த பீரோவுக்குள் ரூம் பாய் கட்டி போடப்பட்டிருப்பது காட்டப்படுகிறது. சுடர் கோபத்தில் இருப்பதை பார்த்த தீபா, சுடர் என்ன பண்ணிட்டு இருக்க, அது பழைய பீரோ, நீ குத்துற குத்துக்கு எல்லாம் அது தாங்காது என்று அவளை தடுத்து நிறுத்துகிறாள். அதன் பிறகு பிளாஷ்கட்டில் இந்து மற்றும் தீபா என இருவரும் சேர்ந்து ரூம் பாயை கடத்தி கொண்டு வந்து வீட்டில் பீரோவிற்குள் அடைத்து வைத்துள்ளனர். இதையடுத்து குழந்தைகள் இரவில் தூங்காமல் அம்மா இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கு இருக்கும், அம்மா இல்லாம நாம எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் பாத்தியா என்று பேசிக்கொண்டிருக்க அங்கே இந்துவும் குழந்தைகள் ஞாபகமாக இருப்பதாக சொல்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய நினைத்தேன் வந்தாய் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.